நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்க குடிக்கிற பால்லே ஆகட்டும், நம்ம வந்து ப்ரீத் பண்ற காற்றுல ஆகட்டும், நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டு, நீ எல்லா விஷயங்களுமே நம்ம வந்து குளிக்கிற சோப்புல இருந்து எல்லாமே நமக்கு வந்துட்டு இப்போதைக்கு கெமிக்கல் கலந்து தான் வருது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸா நம்மளே ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு முடியாத விஷயம். ஏன்னா நமக்கு இருக்க பிஸி ஷெடியூல்ல நம்மளோட ஒர்க் பிஸி, நம்மளோட நிறைய நமக்கு இருக்க கமிட்மெண்ட்ஸ், இஷ்யூஸ் இந்த மாதிரி போறதுனால நம்ம வந்து அது பேக்ல போறதா இல்லை இந்த மாதிரி ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸை நம்ம எங்க போய் செலக்ட் பண்ணி சர்ச் பண்ணி வாங்குறது அப்படிங்கிறது தெரியாம நிறைய பேர் நம்ம அப்படிதான் போயிட்டு இருக்கு. நம்மளோட லைஃப் ஸ்டைல் இன்னைக்கு அந்த மாதிரி தான், ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் நமக்கு எவ்வளோ பிஸியா இருந்தாலும் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இஷ்யூஸ் இருந்தாலும் நம்மளோட ஹெல்த் மேல நமக்கு கண்டிப்பா ஒரு அக்கறை அப்படிங்கிறது வேணும். நம்மளோட குழந்தைங்களோட ஹெல்த், நெக்ஸ்ட் ஜெனரேஷன், அவங்களுக்கு அப்புறம் வரக்கூடிய ஜெனரேஷன், அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன ஃபுட் எடுத்துக்கிறோம், நம்மளோட குழந்தைங்களுக்கு எதை கொடுத்து பழக்கிறோம், அதை பொறுத்து தான் நம்மளுடைய அடுத்த தலைமுறையும் வந்து ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு வாழ முடியும். அப்போ அதுக்காக இப்ப எல்லாராலையும் ஆர்கானிக்ஸை தேடி ஓடிட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ண முடியாது, செய்துட்டு இருக்க முடியாது. இந்த ஒரு காரணத்தினால லேடிஸ் மகளிரா கொஞ்சம் பேர் சேர்ந்து இந்த மாதிரி ஆர்கானிக்ஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. மிக குறைஞ்ச விலையில, அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். இப்போ வந்து ஆர்கானிக் அப்படின்னாலே சில மார்க்கெட்ஸ்ல வந்து அதுக்கான ப்ரைஸ் வந்து ரொம்ப ஹையா இருக்கு. அப்ப நம்ம வந்து ரிச் பீப்புள்ஸ் மட்டும்தான் அந்த மாதிரி ஃபுட்ஸை செலக்ட் பண்ணி வாங்க முடியுது, சாப்பிட முடியுது, ஹெல்த்தியா இருக்க முடியுது. அந்த மாதிரி யோசனையிலும் நிறைய பேர் ரிசர்ச் பண்றது இல்லை. ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட் எங்க சீப்பா கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு எடுத்துட்டு ஹெல்த்லெஸ்ஸா வாழ்றாங்க. எல்லாமே ஹாஸ்பிட்டல்ஸை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. அதுல இருந்து நம்ம விடுபட்டு நம்மளுடைய அடுத்த தலைமுறையினரும் நல்ல ஹெல்த்தியா வாழ்றதுக்காக அவிவா அப்படிங்கிற பிராண்ட்ல இருந்து இந்த மாதிரி ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் நிறைய நமக்கு வந்து கொடுத்துட்டு வராங்க. இது இப்ப பாத்தீங்கன்னா இது முடக்கத்தான் கீரை சூப் பவுடர். இது வந்து குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். முடக்கத்தான் அப்படின்னாலே நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், கை கால் வலி முடங்கி இருக்கிற அவங்கள கூட திரும்ப வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துரும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது இது முடக்கத்தான் கீரை சூப். நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு Aviva organic weight loss soup. Weight லாஸ்க்காகவும் இப்ப நிறைய பேர் நிறைய மணி ஸ்பெண்ட் பண்றாங்க. இப்ப இந்த மாதிரி ஹெர்பல்ஸா வாங்கி நீங்க சாப்பிடும்போது உங்களுடைய ஹெல்த்தும் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். உங்களுடைய ஃபிட்னஸை நல்லா நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இது AVIVA organic beetroot malt. இது இதுவும் குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிடலாம். இதுவும் உங்களுக்கு வந்து ஆர்கானிக் முறையில செய்யப்பட்டிருக்க அவல். அப்புறமா பாஸ்தா, ஏன்னா குழந்தைங்கள்லாம் இப்ப இந்த மாதிரி பாஸ்தாஸ் இப்படிதான் வந்து லைக் பண்ணி சாப்பிட்றாங்க. இது ஃபுல்லி ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்காம, நோ கலர்ஸ் ஆட் பண்ணாம இந்த மாதிரி உங்களுக்கு பாஸ்தா ரெடி பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து நூடுல்ஸ். இப்போ நம்மளோட குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்களே இந்த மாதிரி நூடுல்ஸ்க்கு அடிக்ட் ஆயிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ மில்லட் நூடுல்ஸ், அப்போ உங்களுக்கு வந்து டேஸ்ட்லயும் எந்த ஒரு குறைவும் இருக்காது. உங்களுக்கு ஃபுல்ஃபில்லா நார்மலா நார்மலான நூடுல்ஸ் சாப்பிட்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் வந்து ராகி சேமியா. இது மட்டும் இல்லை, இதை சிக்ஸ்டி ப்ராடக்ட்ஸ் வந்து இவங்க நமக்கு கொடுக்குறாங்க. நம்மளுடைய ட்ரஸ்ட் மெம்பரா இருக்கக்கூடிய அவங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமலேயே அவங்க வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் கொடு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. நீங்க வந்துட்டு அப்படி இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கூட ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து நம்மளோட நம்பர் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். கேட்டுட்டு இதை வந்து ஒரு தொழிலாவும் எடுத்து நீங்க செய்யலாம். தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு ஆணையம் தொடர்பாக நீங்க வந்து குழுக்களா அமைச்சு மகளிர் குழுக்களா இருக்கவங்க, இல்ல தனி இண்டிவிஜுவலா ஒரு ஒருத்தவங்களா இருக்கிறவங்க, யார் வேணாலும் இதை நீங்க வந்து ஒரு பிசினஸா எடுத்து நடத்தணும் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம, அதாவது முதலீடு இல்லாம உங்களுக்கு வந்து இந்த திங்ஸை அவங்க ப்ரொவைட் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. இந்த சான்ஸை நீங்க மிஸ் பண்ணாம கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி உங்களுடைய ஃபேமிலி வளர்ச்சிக்கு எல்லாருமே சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு விஷயமா தான் இருக்கும்னு நான் கருதுறேன். இது போல அவைவா ப்ராடக்ட்ஸ் மாதிரியே இருக்கக்கூடிய மற்ற உள்ள ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ், பெண்கள் ரெடி பண்ற ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எப்படி எப்படி ரெடி பண்றாங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம்.